Hello friends, welcome to V J S Works. இன்றைக்கி சிக்கன் வெஜ் ரோலுங்க. இது வந்து வீட்லேயே செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம சேனலில் பார்க்கலாம். V J S works சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு த ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து இது எப்படி பண்ணுறது அப்படின்னு வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து மைதா மாவு நான் ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் கோதுமை மாவுலேயும் இதே மாதிரி செய்யலாம். கூட ஒரு ஒரு டீஸ்பூன் ஆயிலு, அப்புறம் சால்ட்டு, தேவையான அளவு சால்ட்டு, அப்புறம் எக்கில் வந்து ஒயிட்டு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேங்க. இது வந்து ரொம்ப சாஃப்ட்டு கொடுக்கும். இது மைதாங்கிறதுனால நான் வந்து எக்கு ஒரு ஆஃப் ஒயிட்டு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து இது நல்லா வந்து பிசிறிக்கணும். நல்லா பிசிறி ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு அப்புறமா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு நல்லா சாஃப்டாக வந்து நம்ம மாவை பிசையணுங்க. நீங்கள் கோதுமை மாவுலேயும் இதே மாதிரி செய்யலாம், ரொம்ப நல்லாவே இருக்கும். பாருங்கள், இது மாதிரி பிசிறி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி ஒரு நாலு அஞ்சு தடவை இந்த மாதிரி தட்டி விட்டு மேலே ஆயில் பூசி விட்டு அப்புறமா ஒரு பாருங்கள் அழுத்தி கையில் அழுத்தி இந்த மாதிரி தேய்க்கணும். தேய்ச்சி ஒரு நாலஞ்சு தடவை தட்டி விட்டுட்டு சாஃப்டாக இந்த பிசைஞ்சி ஆயில் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வைக்கலாங்க. உங்களுக்கு டைம் இருந்தால் ரெண்டு மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். மூடி இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த வெஜிடபிள் ரோலுக்கு தேவையான சிக்கன் வெஜிடபிள்லலாம் எப்படி ம ஸ்டஃப்டு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் அதுக்கு பட்டர் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து அது காஞ்சதும் இஞ்சி கார்லிக்கு, அதாவது இஞ்சி பூண்டு ரெண்டையும் நல்லா பொடியாக நறுக்கி அதை இப்போ வந்து நல்லா செவக்க வறுத்துட்டு அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லியும் பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துட்டேங்க. அதை நல்லா வதங்கினதும் கேரட்டு இந்த மாதிரி நீள நீளமாக சன்னமாக ஒரு ரெண்டு கேரட்டு தான் நான் வந்து சன்னமாக கொஞ்சம் தண்ணி தெளித்து கட் பண்ணி தண்ணி தெளித்து ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வைக்கிறேன் மூடி வச்சு. அப்போ தான் கேரட்டு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால தான் தண்ணி தெளித்து பாருங்கள், தண்ணியும் வத்திடுச்சு, நல்லா கேரட்டும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து முட்டைக்கோசும் கேப்சிகமும் அதே மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி அதே மாதிரி கொஞ்சமாக காய்க்கு தகுந்த மாதிரி சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா அதே மாதிரி வதக்கி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கலாங்க.
தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். இது நல்லாவே வெந்துடும். ஒரு க்ரன்ச்சியாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது கொஞ்சம் சாப்பிட்றப்ப க்ரன்ச்சியாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதிகமாக வேக வைக்க வேணாம். கலரும் போகாமல் பார்த்துக்கணும்ல, அதுக்காக. பாருங்கள், இது நல்லா இப்போ வெந்துருச்சு. இப்போ வந்து கரம் masala மட்டும் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டேங்க. வேறு எந்த மசாலாவும் சேர்க்கலை. இப்போ சிக்கனை வந்து வேக வச்சு எடுத்து அதிலேருந்து போன்ஸ் இல்லாமல் நான் எல்லாம் பிச்சு வச்சுட்டேன். அதாவது ஒரு நூறு கிராம் அளவு இருக்குங்க சிக்கனு. அதை வந்து வெறும் உப்பு மட்டும் போட்டு வேக வச்சு குக்கரில் அதை வந்து போன்ஸ் இல்லாமல் கட் பண்ணி அதையே இந்த இது கூடவே சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இப்போ வந்து சோயா சாஸும் டொமேட்டோ சாஸும் ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டாங்க. சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. ஸ்டஃப்டுக்கு இவ்வளோ தான். ஆனால் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். பாருங்கள், இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுட்டு இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மைதா ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இதை வந்து இந்த மாவை நல்லா இப்போ குட்டி குட்டியாக நல்லா வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து சன்னமாக முதல்ல தேய்க்கணும். சன்னமாக தேய்ச்சி விட்டுட்டு இதை வந்து முதல்ல கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். எல்லா சப்பாத்தியையும் இதே மாதிரி கல்லில் ஹீட்டில் வச்சு ரொம்ப வேக வைக்கக்கூடாது, கொஞ்சமாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் செஞ்சு உருட்டி முதலையே செஞ்சு எடுத்து வச்சுட்டா ஈஸியாக இருக்கும். இந்த அளவு எடுத்துட்டால் போதுங்க. இப்போது ஒரு கப்பில் ஒரே ஒரு முட்டையை வந்து கட் பண்ணி கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போது அடுப்பில் தோசைக்கல் காஞ்சதும் கொஞ்சமாக அந்த பீட் பண்ணி வச்சுருக்கிற எக்கு கொஞ்சமாக விட்டு ஒரு ஸ்பூன் அளவு விட்டு அந்த சப்பாத்தியை எடுத்து மேலேயே ஒட்ட வச்சு அந்த vegetables எல்லாம் போட்டு ரோல் மாதிரி சுற்றிடணும். சுற்றிட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வைக்கணும். பாருங்கள், அடுத்தது இது மாதிரி பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். அவ்வளோதாங்க, ரோல் ரெடி ஆயிடுச்சு. மேலே ஒரு டூத் பிக்கை வச்சுட்டா அது அப்படியே செட் ஆகிடும். பாருங்கள், சிக்கன் வெஜ் எக் ரோல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு VJS Works சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for watching.